ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season 9. இன்னைக்கான ப்ரோமோ 3 ரிலீஸ் ஆயிடுச்சு மக்களே. Aadhirai versus Gana Vinoth, இவங்க ரெண்டு பேரும் தான் செம்ம சண்டை போகுது. ஆதிரைக்கு உள்ள வந்ததுல இருந்து கானா வினோத்தை எக்ஸ்போஸ் பண்ண போறேன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி தான் ஏதோ ஒன்னு ட்ரை பண்ணிருக்காங்க. பட் ஆனா அது வந்து இங்க ஒர்க் அவுட் ஆகலன்றதை பார்க்க முடிஞ்சுது. கானா வினோத் தரமா ஒரு தக்லைஃப கொடுத்துட்டு போயிட்டாப்ல. அதாவது ஆதிரை மட்டும் இந்த வீட்டுல எல்லார பத்தியும் பேசுவாங்க. கானா வினோத் கிட்ட வந்து நீ தான் வந்து தர்பூசணி வெளியே போனதுக்கு காரணம் எல்லாம் பேசுவாங்க. பட் ஆனா நம்ம அதுவே கானா வினோத் வந்து எஃப்ஜேவும் நீயும் நட்பா இருக்கீங்க, அதனால தான் வந்து எஃப்ஜே உனக்காக ஃபேவரிசம் பண்றான்னு சொன்னா அப்ப மட்டும் நீ எதுக்கு எங்களை பத்தி பேசுற, நாங்க ரெண்டு பேர்லாம் நட்பா இல்ல, நீ அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு கானா வினோத் கிட்ட சண்டைக்கு போவாங்க. இது என்ன மாதிரியான லாஜிக்னே எனக்கு புரிய மாட்டேது. உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் ஆனா கானா வினோத் தெளிவா கிளியரா வந்து அவரோட பாயிண்ட் எடுத்து வச்சதை பார்க்க முடிஞ்சுது. இந்த இடத்துல ஆதிரையால எதுவுமே பேச முடியாம ஆதிரை வந்து அங்க Bulb வந்து பார்க்க முடிஞ்சது மக்களே. சோ அது என்ன ஏதுன்றலாம் ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோ உள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் என்னன்னா இந்த கோர்ட் டாஸ்க் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த கோர்ட் டாஸ்க் முடிஞ்சு வெளியே வராங்க. பட் ஆனா அந்த கோர்ட் டாஸ்க்ல வந்து ஆதிரை தான் வந்து நம்ம கானா வினோத் மேல வழக்க போட்டிருக்காங்க போல. அந்த வழக்கு தான் வந்து கோர்ட்ல நடந்து முடிஞ்சுது. அதுக்கான ஜட்மெண்ட்லாம் யாருக்கு வந்தது, யாருக்கு ஃபேவரா இருக்குன்றதெல்லாம் அடுத்த வீடியோல பார்க்கலாம். பட் ஆனா இந்த இடத்துல வந்து அந்த கோர்ட் டாஸ்க் முடிஞ்சு வெளியே வந்துட்டாங்க. ஓகேவா, வெளியே வந்து லிவிங் ஏரியால நம்ம ஆதிரை ஒரு விஷயத்தை கேக்குறாங்க கானா வினோத் கிட்ட. எஃப்ஜேவியும் என்னைய வச்சு எதுக்கு பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதிரை வந்து கோவமா கானா வினோத் கிட்ட கேக்குறாங்க. உடனே கானா வினோத் என்ன பண்ணிட்டாருன்னா, எஃப்ஜே மேட்டர் தானே, சரிவா எஃப்ஜே பெட்ரூம்ல தான் இருக்கான், அவங்ககிட்டே போய் பேசுவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவ கையை பிடிச்சி டேரக்டா பெட்ரூமுக்கே கூட்டு போயிட்டாப்ல. சோ பெட்ரூம்ல எஃப்ஜே இருந்தான். எஃப்ஜே வந்து என்ன சொன்னானா, கானா வினோத் போய் கேக்குறாப்ல. அப்ப எஃப்ஜே சொல்றான், அதாவது வந்து நீங்க தான் சொன்னீங்கல்ல, அதாவது எஃப்ஜேவும் ஆதிரையும் வந்து நட்பா இருக்காங்க, அதனால வந்து அந்த சைட்ல என்ன பண்ணாலும் அதை வந்து அவங்க காதுலயே அதை வந்து கேட்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிருக்காப்ல. அதாவது அவர் தான் தவாலியா இருந்தாப்ல. அப்போ கானா வினோத் பேசும்போது மட்டும் 10 வாட்டி வந்து பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காப்ல எஃப்ஜே. ஆனா அதுவே வந்து ஆதிரையை பேசும்போது அந்த சைட்ல அவ்வளவு பிரச்சனை நடந்தும் அவர் வந்து எதுவுமே கேட்கவே இல்லையா. அது நம்மளுக்கு லைவ் வரும்போது கிளியரா தெரிஞ்சிடும். பட் ஆனா இங்க பேசுறத வச்சு பாத்தீங்கன்னா நம்ம கானா வினோத்துக்கு மட்டும் 10 வாட்டி சொல்லிருக்கீங்க, ஆதிரை பக்கம் வந்து சண்டை நடக்கும்போது அதை பத்தி எதுவுமே கேட்கவே இல்லைன்றதுதான் இங்க வந்து புகாராவே இருக்கு. சோ இதுதான் வந்து இங்க நம்ம கானா வினோத் தெளிவா எடுத்து போட்டு உடைச்சதான் இங்க பார்க்க முடிஞ்சுது. அது வந்து நட்பு தானே அப்படின்ற மாதிரி நம்ம கானா வினோத் வந்து அங்க போட்டு பொழந்தாப்ல. உடனே ஆதிரை வந்து அதெல்லாம் நீங்க எப்படி கேட்கலாம், நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுலாம் நீங்க எப்படி சொல்லலாம், எனக்கும் அவனுக்கு வந்து ஃப்ரெண்ட் எல்லாம் கிடையாது, நீங்க பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதை சொல்லு, நீ ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் இல்ல அப்படின்னு சொல்லு, ஓகேவா. பட் ஆனா நான் பேசக்கூடாது, என்னோட கருத்தை எடுத்து வைக்க கூடாதுன்னு சொல்ற பாத்தியா, அது தப்பு அப்படின்ட்டு கானா வினோத் தரமா அவரோட ஸ்பீச்சை பேசுறத பார்க்க முடிஞ்சுது. அதாவது எனக்கு என்ன ஒரு தோணுதுன்னா மக்களே, இவங்க வந்து எல்லா பாயிண்ட்டும் வந்து வெளியே பார்த்துட்டு வந்துருவாங்களா, பார்த்துட்டு வந்து உள்ள வந்து நீங்களா இப்படி பண்றீங்க, நீங்களா இப்படி தப்பு பண்றீங்க, நீங்களா வந்து இவங்களை வச்சு ஆடுறீங்க, இவங்களை வச்சு ஆடுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேம் ஆடுவாங்களாம். ஆனா வந்து இவங்க வந்து ஃபர்ஸ்ட் வீக் பண்ணாங்களே அந்த மேட்டர் எடுத்து வந்து பேசினா வந்து இவங்களுக்கு வந்து செட் ஆகாதான். அதே வந்து நீங்க சொன்ன மாதிரி வியனை வந்து உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீ வந்து என்ன பத்தி பேசாத, நான் வந்து என்ன வந்து எஃப்ஜே யூஸ் பண்றா நீ எப்படி சொல்ல முடியும், அவன் எப்படி மென் விக்டிம் யூஸ் பண்ணான்னு சொல்லிட்டு நீ வந்து விஜேஎஸ் கிட்ட சொல்ல முடியாது, சேட்டை சொல்றது என்ன அட்ரஸ் பண்ற, உனக்கு பிரச்சனைனா நீ மட்டும் பேசு அப்படின்னு சொல்லியிருந்தா மூக்கு உடஞ்சிருக்கும்ல. அதாவது இந்த அம்மா வந்து எல்லாரையும் வந்து ஒரு எடுத்துக்காட்டா வச்சு பேசிடுவாங்களாம், எல்லாரும் பண்ற தப்புகள்லாம் இந்த அம்மா வந்து வெளியே பார்த்துட்டு வந்து சீனை கிரியேட் பண்ணுவாங்களாம். பட் கானா வினோத் கிட்ட வரும்போது கானா வினோத் தரமா வந்து மூக்கு உடைச்சிட்டாப்ல. பட் ஆனா Gana Vinoth எப்படி நீங்க வந்து நட்பா இருக்கீங்க, அதனால உங்க பக்கம் மட்டும் பேசல அப்படின்ற ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறத நீங்க எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? அதான் என்னோட கேள்வியே. இதுல என்ன உங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்படுத்தி பேசிட்டாரு, நீங்க ரெண்டு பேரும் நட்பா இருக்கீங்க, அதனால உங்களை கேள்வி கேட்க மாட்டேங்கிறாரு. அவர் வந்து தவாலியா இருக்காப்ல. அவர் வந்து அந்த கோர்ட்ல வந்து யாரும் பேசாதீங்கன்னு சொல்ற இடத்துல நிக்கும் போது அவர் வந்து கானா வினோத்தை மட்டும் 10 வாட்டி பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காப்ல. உங்ககிட்ட எதுவுமே கேட்கலன்னா அது வந்து நட்பு ரீதியா தானே உங்களை வந்து அணுகிறாருன்னு சொல்ல முடியும். சோ அந்த விஷயத்தை தான் வந்து கானா வினோத் எடுத்து போறதுனால நம்ம ஆதிரையால பேச முடியாம லாஸ்டா வந்து வாக் அவுட் பண்ணிட்டாங்க. அதாவது என்ன வந்து அவனுக்கு எனக்கு நட்பே இல்லைங்க, நீங்க அப்படி பேசாதீங்க அப்படின்னு உடனே கானா Vinoth அப்படி சொல்லுங்க, முதல்ல அதை சொல்லுங்க, அதை விட்டு நான் என்னோட கருத்தை எடுத்து வைக்கிறது தப்பு நீங்க சொல்லவே முடியாதுன்ட்டு கானா Vinoth அங்க அடிச்ச பாயிண்ட் வேற லெவல்ல இருந்து. சோ இதுதான் மக்களே ப்ரோமோ 3ல வந்திருக்கு. அதாவது இன்னும் டாஸ்க் ஆரம்பிக்கல. லைவ்ல வந்து பிக் பாஸ் வந்து இப்பதான் அந்த பனிஷ்மெண்டே கொடுத்து முடிச்சிருக்காப்ல. அதாவது அந்த பனிஷ்மெண்ட்னா என்ன சொல்றேன்னா, சாப்பாடுல வச்ச முட்டையை முதல் கொண்டு எடுத்துட்டு போக சொல்லியிருக்காப்ல. அந்த கமருதீனும் விஜய் பார்வதியும் வந்து அந்த மைக் போடாம ஒரு இஷ்யூ நடந்ததுல, அப்ப வந்து எல்லாருக்கும் சாப்பாடு பிரிஞ்சி சாதம் போது செஞ்சாங்க போல, பிரிஞ்சா பிரியாணின்னு தெரியல, பட் அதை வச்சுட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு முட்டையை வேற வச்சிருந்தாங்க அவிச்சு. பட் ஆனா பிக் பாஸ் அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது மில்க், டீ, அதுக்கப்புறமேட்டு டீ தூள், காஃபி தூள், அதுக்கப்புறம் முட்டை, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிடணும். முக்கியமா வந்து சமைச்சு வச்சிருக்கீங்களா முட்டை எல்லா தட்டுலயும் வச்சீங்களா, அந்த முட்டையை முதல்ல எடுத்து கொடுங்க அப்படின்னாப்ல. அந்த முட்டையை முதல் கொண்டு எல்லாரும் எடுத்து கொடுத்தாங்க. சோ எல்லாருக்கும் வந்து இது ஒரு பெரிய அடிதான். பட் ஆனா ஹவுஸ்மேட்ஸும் ஓரளவுக்கு இதெல்லாம் வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஓகே, நம்ம மேலேயும் தப்பு இருக்கு, நம்மளும் வந்து அதெல்லாம் கேட்டுருணும், நம்ம கேட்க முடியாது தப்புன்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா கணேஷ் மேல கரெக்டா ஒரு பாயிண்ட் கேட்டாங்க. அதாவது நேற்று நைட்டு நீங்க வந்து அந்த மைக் இப்படி கழட்டி வச்சு பேசுனீங்களா, அதை நான் பார்த்தேன். கமருதீன் பேசுறாங்கன்னா ஓகே, நீங்க தான் எல்லாத்தையும் பாயிண்டா பேசுவீங்க, நீங்க எதுக்கு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இந்த மாதிரி ஒரு சண்டை போயிட்டு இருந்தது. பட் ஆனா விஜய் பார்வதி வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அமித் பார்கவ் கிட்ட சொல்லியிருந்தாங்க, சாப்பாடே எனக்கு இறங்க மாட்டேங்குது, என்ன பண்றேனே தெரியல அப்படின்னு. சாப்பிடாதீங்க வச்சிடுங்க அப்படின்ட்டாரு அமித் பார்கவ். அமித் பார்கவ் கரெக்டா வந்து பாயிண்டா பிடிச்சி நிறைய விஷயங்கள் வந்து கலாச்சி விட்டாப்ல. சோ இந்த மாதிரி இங்க ஒரு விஷயம் பார்க்க முடியுது. இப்பதான் லைவ்ல வந்து டாஸ்கா கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் தான் லைவ்ல நிறைய அப்டேட் வரும். லைவ் அப்டேட் வந்து நான் அப்டேட் பண்றேன். இதுல வந்து கானா Vinoth மேல தப்பு இருக்கா இல்ல ஆதிரை மேல தப்பு இருக்கா? என்ன பொறுத்த வரைக்கும் கானா Vinoth கரெக்டா பாயிண்ட் பிடிச்சு பேசினாப்ல. ஆதிரை வாண்டடா வந்து நம்ம கானா வினோத்தை டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு. சோ அதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கான தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.